பாருங்க, 9ஆம் அதிகாரத்தினுடைய மனம் திரும்புதல் முதல் வசனத்தை வாசிங்க.
அந்த மாதம் 24ஆம் தேதியிலே இஸ்ரவேல் புத்திரர் உபவாசம் பண்ணி இரட்டுடுத்தி தங்கள் மேல் புழுதியை போட்டுக் கொண்டவர்களாய் கூடி வந்தார்கள்.
15ஆம் தேதி கூடார பண்டிகை ஆரம்பிக்கிறது. மொத்தம் 7 + 1 எத்தனை நாள்? 8 டேஸ். சரிங்களா? அப்ப எந்த தேதியில அவங்க கூடார பண்டிகையை கம்ப்ளீட் பண்ணிருப்பாங்க? 22. 22ஆம் தேதி இவர்கள் கூடாரத்திலிருந்து கிளம்பி எங்க போயிட்டாங்க? வீட்டுக்கு போயிட்டாங்க. எல்லா பண்டிகை முடிஞ்சது. 8 நாள் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிறார்கள். இவங்க நேர அடுத்த நாள் 23ஆம் தேதி எங்க போயிட்டாங்க? வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டுக்கு போயிட்டு அந்த ஒரு நாள் இருந்துட்டு அடுத்த நாள் 24ஆம் தேதி வந்துட்டாங்க திரும்ப. எல்லாரும் பாருங்க, இரட்டுடுத்தி சாப்பிடாம தங்கள் மேல் புழுதியை போட்டு கொண்டவங்களா வந்துட்டாங்க. ஏன் அந்த ஒரு நாள் என்ன பண்ணாங்க? ஒரு நாள் கேப் இருக்கு, வசனம் இருக்கிறது பாருங்க. ரெண்டாவது வசனம் வாசிங்க.
இஸ்ரவேல் சந்ததியார்
இஸ்ரவேல் சந்ததியார்
மறு ஜாதியாரையெல்லாம் விட்டு
மறுஜாதியார் எல்லாம் விட்டு பிரிந்து வந்து நின்று, இதுதான் அண்டர்லைன் பண்ணிக்கணும்.
பிரிந்து வந்து நின்று.
மறுஜாதியார் எல்லாரையும் விட்டு பிரிந்து வந்து நின்று தங்கள் பாவங்களையும் தங்கள் பிதாக்களின் அக்கிரமங்களையும் அறிக்கையிட்டு. அப்ப அந்த ஒரு நாள் என்ன பண்ணிருக்கிறாங்க? சரி பண்ணி இருக்கிறாங்க. பாவ அறிக்கை அப்படிங்கிறது, ஒருவேளை நான் மதுபானத்தில் அடிமையா இருக்கிறேன்னா, ஐயையோ மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு வீட்டுல இருக்கிற மதுபானங்களை எல்லாம் எடுத்து என்ன பண்ணணும்? உடைக்கணும். அதை உடைச்சு சுக்குநூறா மாத்திட்டு அப்புறமேலு தேவன்கிட்ட வந்து ஆண்டவரே மிகப்பெரிய பாவம் பண்ணிட்டேன்னு சொல்லணும். அது இல்லாம வீட்டுக்குள்ள ஃப்ரிட்ஜுக்குள்ள 10 பாட்டில பீர் பாட்டிலையும் மதுபானங்களையும் வாங்கி வச்சுக்கிட்டு ஆண்டவர்கிட்ட போய் என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லும் பொழுது எப்படி இருக்கும்? இன்னும் உன்னுடைய வீட்டில சிலவற்றை பார்க்கிறேனே மகனே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது என்ன கிடையாது, உண்மையான மனம் திரும்புதல் இல்ல. உண்மையான மனம் திரும்புதல் அதற்கான சில ஆக்ஷன், சில செயல்களை உள்ளடக்கியதா இருக்கிறது. மாய வித்தைக்காரர்கள் சுவிசேஷத்தை கேட்டு மனம் திரும்பினார்கள். எப்படி தெரிந்து கொள்ளுகிறோம்? அவங்க கிட்ட இருந்த புத்தகத்தெல்லாம் போட்டு என்ன செஞ்சாங்க? கொளுத்தினார்கள். 50,000 வெள்ளிக்காசாக அவைகளை தொகை பார்த்தார்கள். அவ்வளவு லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பணம். இன்றைக்கு கம்பேர் பண்ண அப்படித்தான். அதையெல்லாம் எரித்தார்கள். இனிமேல் திரும்பி தப்பி தவறி கூட வந்துவிடக் கூடாது என்று அதை தூக்கி குப்பையில போட்டாங்க. மனம் திரும்புதலாம் அதுதான், வேற எந்த இதுவும் இல்லை. இவங்க இங்கிருந்து போகும்போதே பிளான் பண்ணிட்டு தான் போறாங்க. 8 நாள்ல அவங்களுக்கு கர்த்தருடைய வசனம் வந்து விட்டது, எல்லாம் பிளான் பண்றாங்க. சரி, நம்ம வாசிச்சதுல நிறைய விஷயங்கள் நம்ம கிட்ட என்ன இருக்கிறது, தப்பு இருக்கு. நான் என்ன பண்ணுவேன்? போய் சரி பண்ணுவேன். நாம என்ன நினைப்போம்னா, சரி பண்ண அப்புறம் இதுக்கு இரட்டுடுத்திக்கிட்டு எல்லாம் பண்ணிட்டு சரி பண்ணியாச்சு. அந்நியவர்களை திருமணம் செய்திருக்கிறார்கள், அதையெல்லாம் அவங்க விட்டுட்டாங்க, எல்லாம் சரி பண்ணிட்டாங்க. அப்புறம் எதுக்கு இரட்டுடுத்திட்டு ஓடி வரணும்? என்ன நினைக்கிறீங்க? அப்புறம் எதுக்கு உபவாசம் பண்ணி இரட்டுடுத்தி தங்கள் மேல் புழுதியை போட்டுக்கிட்டு எதுக்குங்க வரணும்? அவங்க தான் அந்த பிரச்சனையெல்லாம் விட்டுட்டாங்களே. நான் சொன்ன அந்த உதாரணத்துக்கு வாங்க. இப்ப மதுபானத்தை எல்லாம் போட்டு உடைச்சிட்டாரு, அதுக்கப்புறம் எதுக்கு தலையில புழுதியை போட்டுட்டு உபவாசம் பண்ணி இரட்டுடுத்தி அழுதுகிட்டு தேவன்கிட்ட போய் ஐயோன்னு ஏன் நிக்கணும்? அதான் அதெல்லாம் விட்டுட்டாரு. என்ன நினைக்கிறீங்க? மனம் திரும்புதல் போதனையில ரொம்ப முக்கியமான ஒன்று, நாம் எப்பொழுதெல்லாம் பாவம் செய்கிறோமோ அப்பொழுது தேவனுக்கும் எனக்கும் இருக்கிற ஐக்கியத்துக்கு பிரச்சனையை நான் உண்டு பண்ணுகிறேன். நான் போய் திருடுறேன், கொள்ளையடிக்கிறேன், அதுல எனக்கு பல பிரச்சனைகள் வருகிறது. நான் தப்பு பண்ணா எனக்கு என்ன வரும்? பிரச்சனை வரும். ஆனா எனக்கு பிரச்சனை வருவதற்கு முன்பதாக எனக்கும் தேவனுக்கும் இருக்கிற அந்த ஃபெல்லோஷிப்ல நான் என்ன பண்ணிடுறேன்? ஒரு பெரிய இடைவெளியை உண்டு பண்ணி விடுகிறேன். இப்ப நான் என்ன பண்ணிட்டேன், நான் போய் திருடுனேன், எனக்கு ஜெயில போட்டாங்க, இப்ப எனக்கு அறிவு வந்துருச்சு, இனிமேல் திருடக்கூடாதுன்னு முடிவு பண்றேன். மதுபானம் அருந்துகிறேன், கிட்னி லிவர் போயிருச்சு, இப்ப நான் என்ன பண்றேன், ஐயோ இனிமேல் நான் இது செய்யக்கூடாதுன்னு முடிவு பண்றேன். ஏதோ ஒரு விஷயம் என்னுடைய வாழ்க்கையில நடக்குது, அதை தவறுன்னு புரிகிறேன். அல்லது கர்த்தருடைய வார்த்தை வருகிறது, மகனே இதெல்லாம் எனக்கு விரோதமான பாவங்கள், நீ இவைகளெல்லாம் விட்டு விடுன்னு சொன்னும்போது நான் இவைகள்லாம் விட்டு விடுகிறேன். அதான் விட்டு விட்டேனே. இல்ல, அதுக்கப்புறம் ஒண்ணு இருக்கு. எனக்கும் தேவனுக்கும் என்ன இருக்கிறது? அந்த ஃபெல்லோஷிப் என்னவாய் கிடக்கு? குழஞ்சு போய் கிடக்கு, பிரச்சனையாக இருக்கிறது. இப்ப நான் மீண்டும் வருகிறேன். எதற்காகனா தேவனுடைய ஐக்கியத்தை நாடி வருகிறேன், தேவனுடைய ஃபெல்லோஷிப்புக்காக நான் வருகிறேன். இவங்க அதை தான் செஞ்சாங்க, இரட்டுடுத்திட்டு வந்தாங்க. ஆண்டவரே மீண்டும் எங்களை என்ன செய்யுங்க, அங்கீகரியும், எங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். தேவன் மன்னிக்கும் போதுதான் அங்கு ஐக்கியம் மீண்டும் புதுப்பிக்கப்படுகிறது. நான் பாவத்தை விட்டு விடலாம், நான் என்னை சரி செய்து கொள்ளலாம், ஆனால் நானும் தேவனும் இருந்த அந்த ஐக்கியம் அங்கு விடுபட்டிருக்கிறது. அதை நான் புதுப்பிக்க வேண்டும் என்று சொன்னால் தேவன் எனக்கு மன்னிப்பை தர வேண்டும். உலக மக்கள் கூட சில சமயங்களிலே இது போன்ற தவறுகளிலிருந்து அவங்க திருந்தி வருவாங்க. தண்ணி அடிச்சா உடம்பு கெட்டு போயிரும், அடுத்த நிமிஷம் அதை விட்டு இருப்பாங்க. அதற்காக அவர்கள் சரியாயிட்டாங்கன்னா கேட்டா இல்ல, அவர்கள் தேவனோடு என்ன செய்யல, ஒப்புரவாகவில்லை. இந்த உலகத்தில் நிறைய அறநெறி கொள்கைகள், சன்மார்க்கவாதிகள் இருப்பார்கள். அவர்கள் எங்கேயாவது அடிபட்டு சில விஷயங்களை கற்றுக்கொண்டு அவங்க இனிமேல் இந்த தப்பை நான் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. அதற்காக எல்லாவற்றிலும் அவர்கள் சரியாக இருக்கிறார்கள் நான் சொல்லல. தேவ ஆவியானவர் இல்லாம சரியான ஒரு நீதியான வாழ்க்கை யாராலும் வாழ முடியாது, அதுதான் சத்தியம். ஆனால் உலகத்துல நாம அவங்கள பார்த்து கொஞ்சம் ஏமாந்துடக்கூடாது. அவங்க கூட தான் மதுபானத்தை விட்டுருக்கிறாங்க, போதைப் பொருளை விட்டுட்டாங்க, திருடுறதை விட்டு விட்டார்கள், வேறு சில பயங்கரமான பிரச்சனைகளிலிருந்து வெளியே வந்திருக்கிறார்கள். எப்படி அவங்க வெளியில வந்தாங்க? அதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். அதனுடைய விளைவுகளை பார்த்து வந்திருக்கலாம். சமுதாயத்துல அவங்க மரியாதை போய்விடும் என்று வந்திருக்கலாம். ஆனால் முழுமையான மனம் திரும்புதல் எங்கு நிறைவடைகிறதுனா தேவனிடத்தில் தான் நிறைவடைகிறது. கெட்ட குமாரன் அங்கேயே உணர்வடைந்து விட்டான். அவனுக்கு அந்த பாவத்தினுடைய விளைவு சாப்பாடே கிடைக்காத ஒரு சூழலை உருவாக்கியது. ஒருவேளை அவனுக்கு வேற எங்கேயாவது வேலைக்கு போய் நல்ல சாப்பாடு கிடைத்திருந்தால் கூட இன்னும் அவன் தகப்பனிடத்திலிருந்து என்ன செஞ்சிருக்கிறான்? பிரிந்திருக்கிறான். அங்க ஐக்கியம் இல்லை. சோ இவங்க இந்த இடத்துல இரட்டுடுத்தி வந்தது தேவனோடு உள்ள ஐக்கியத்தை புதுப்பித்துக் கொள்ளுவதற்கு.